ரைட்ல பார்த்து கவர் பண்ணுங்க தம்பி. லாஸ்ட் எத்தனை கலர் பனியன் கொஞ்சம் மேலே ஏறி உட்காருப்பா. ஆறாவது right right.
Relax. Exhale down. Relax. Exhale down. Relax. Exhale down. Relax. Keep your both hands in your thighs. Rub your palms together. Keep it on your eyes. Open with a beautiful smile. Sitting position. Relax. Push your hand forward. Rotate your wrist. 1, 2, 3, 4, 5, 6. 2, 3, 4, 5. Opposite leg. 1, 2, 3, 4, 5. Relax. Kneel up. Left. Exhale down.
கீழே குனிஞ்சுக்கோங்க தாய், கீழே உட்காருங்க.
Left. Exhale down. 1, 2, 3, 4, 5. Change. 1, 2, 3, 4, 5. Relax. 1, 2, 3, 4, 5. Relax. Relax. Chakrasana.
எல்லாருமே செஞ்சு பழகணும். நம்மளுடைய உடம்பை ஃப்ளெக்சிபிளாக எந்த சூழ்நிலையும் இயல்பாக வளையக்கூடிய அளவுக்கு நம்ம உடம்பை வைக்கணும். முடிஞ்ச அளவு சமணங்கால் போட்டு உட்காருங்க. ஸ்டார்ட் பண்ணும்போதே 3 பொசிஷன் சொன்னாங்க. சுகாசனம் சமணங்கால் போட்டு உட்காருது, வஜ்ராசனம் பின்னாடி காலை வச்சு காலில் உட்கார்றது, பத்மாசனம் 2 கால்களையும் எடுத்து நம்மளுடைய தொடைப்பகுதியில் மேலே வச்சு பண்ணுறது. ஆசனாசை இந்த எந்த பொசிஷன் வேணாலும் செய்யலாம். சூரிய நமஸ்காரத்தில் இருக்கிற பயன்கள் வந்து சொன்னோம்னா கிட்டத்தட்ட மினிமம் ஒரு 5 நாளாவது சொல்லிக்கிட்டு இருக்கலாம், அவ்வளோ இருக்குது. இந்த சூரிய ஒரு செட்டு தான் பாப்பா சொன்னாங்க.
Standing variation. Leg rise up. Relax. Now tortoise pose. 20 kgs of weight on his spine.
அவங்க இப்போ 20 kgs, 20 kilo அவங்களோட ஸ்பைனில் கேரி பண்ணுறாங்க. So that is none other than her own sister, who is also into yoga already. Thank you.
The class has dispersed. Everyone standing.
Yoga Guinness world ரெக்கார்டுக்காக ஒரு பண்ணணும் அப்படின்னாங்க. இதே மதுரை மாநகரில் 6 வயது பெண் குழந்தையாக இருந்து அவங்க இந்த அளவு வந்து முயற்சி எடுத்து ஒரு கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டு அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு பொழுது ஏன் நம்ம அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை எல்லாரும் இன்றைக்கி யோகா கிளாஸ்க்காக வர சொல்லியிருந்தது. மிக நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டிசிஏஆரும் சொல்லியிருந்தாங்க. ஸோ மதுரை மாநகர காவல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஜெய் ஆருத்ரா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் அவர் பல உலக சாதனைகளை செய்திட எங்களுடைய வாழ்த்துக்கள். அவருடைய பெற்றோர்களுக்கும் இந்த அளவுக்கு உதவியாக இருக்கும் அவர்களுக்கும் அவருடைய சிஸ்டர் எல்லாருக்குமே வந்து மேலும் இந்த கல்வி நிறுவனம் அவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். மேலும் பல சாதனைகளை புரிய வாழ்த்துக்கள்.
வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி இன்டர்கான்டினென்டல் ஸ்கூலோட ஜெய் ஆருத்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டோட, இந்த உலகத்தோட யங்கஸ்ட் யோகா ட்ரெயினர் ஆக்சுவலாக இன்னைக்கு ஸ்டேட்டில், இன்னைக்கு ஸ்டேஜில் ஆருத்ரா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து ஒரு 3 இயர்ஸ்லேருந்தே 2-2.5 இயர்ஸ்லேருந்து யோகா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வேர்ல்டோட யங்கஸ்ட் யோகா ட்ரைனர். அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கமிஷனர் வந்து இன்றைக்கி இங்கே மதுரையில் இருக்கிற ஒரு 600 போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஜெய் ஆருத்ரா வந்து யோகா ட்ரைனிங் இன்றைக்கி மார்னிங் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அதுக்கு சாருமே வந்திருந்தாங்க, கமிஷனர் சாருமே வந்திருந்தாங்க, டிசி சார் வந்திருந்தாங்க. இன்றைக்கி ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆக்சுவலாக எல்லா விஷயங்களுமே எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸும் ரொம்ப ஆர்வமோடு இதை கலந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப இந்த ட்ரைனிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் செஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈவன் இந்த மாதிரி ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் அடுத்தடுத்து விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் இந்த மாதிரி அடுத்தடுத்து க்ரோ ஆகிறது தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். Thank you.
உன் பேர் என்ன சொல்லுவான்?
Start உங்கள் நேம் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
பேர் சொல்லு.
என்னோட பேர் ஜே ஆருத்ரா.
எந்த ஸ்கூல் நீங்கள்?
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு நான் வந்து யோகா பண்ணேன். நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வாங்கியிருக்கேன். அது
6 இயர்ஸில்.
6 இயர்ஸில் 200 ஹார்ஸ் பண்ணேன்.
இன்றைக்கி வந்து ஒரு 600 போலீஸ் ஆஃபீஸருக்கு
இது வந்து 600 போலீஸ் ஆஃபீஸருக்கு யோகா ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்.
கமிஷனர் சார்கிட்ட இருந்து என்னோட கின்னஸ் ரெக்கார்டு அவார்டை ரிசீவ் பண்ணிட்டேன்.
நான் கமிஷனர் சார்ட்டேருந்து என்னோட கின்னஸ் ரெக்கார்டை அவார்டை ரிசீவ் பண்ணிட்டேன்.
அவார்டை ரிசீவ் பண்ணியிருக்கேன். Thank you.
இந்த பெருமை வந்து டேடி மம்மிக்கு சேரும்.
Ah.
I thank my parents and teachers.
சரியா? உன் பேர் யார்?
Prakash Kumar master.
Okay.